வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறோம். இன்றைக்கி வந்து பிஎஸ்எஸ்லேருந்து நமக்கு மார்க் ஷீட் வர மாதிரி ஜேஎஸ்எஸ்னு ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது. சேம் டைரக்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எடுத்து நடத்துகிறாங்க. அது பேர் வந்து ஜேஎஸ்எஸ். நம்ம டிப்ளமோ கோர்ஸ் எல்லாமே பிஎஸ்எஸ்ல பண்ணுறோம். ஷார்ட் டேர்ம் சர்டிஃபிகேட் கோர்ஸ் எல்லாமே வந்து ஜேஎஸ்எஸ்ல பண்ணுறோம். அதிலேருந்து தான் நமக்கு வந்து மார்க் ஷீட்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. இப்போது சர்டிஃபிகேட் உங்கள் எதிர்க்க தான் ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ ஓப்பன் பண்ணலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? என் நேமில் தான் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த டைரக்டராக ஒரு ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கு. ரைட், கட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. உங்கள்கிட்ட காமிக்கலான்ட்டு எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் அப்படியே ஓப்பன், அவங்க என்ன அனுப்பிச்சிருக்காங்களோ அதை அப்படியே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி இருக்குது பார்க்கலாமா? ரைட், இதோ வந்திருக்கு ஜேஎஸ்எஸ். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பேர் எழுதியிருக்காங்க. யார் யாருது என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்னு பார்க்கலாம். இது வந்து தலைக்கீழ வச்சுட்டேன்னா இப்படி வச்சுப்போம் நம்ம. ஃபஸ்ட்டு வந்து M Chandru, M Chandru natural therapy எழுதியிருக்காரு. எம் சந்துரு அவர் பேர். இது இப்படி தான் இருக்கும். ஜே ஏஎன் மக்கள் கல்வி நிறுவனம். M Chandru natural therapy, S மோகன் natural therapy, K Shanthi மோகன் natural therapy, S Kanniyappan food reflexology, அப்புறம் சுபா ஃபுட் ரெஃப்ராலஜி, அதுக்கப்புறம் யசோதா நேச்சுரல் தெரப்பி, அதுக்கப்புறம் கவிதா நேச்சுரல் தெரப்பி, அதுக்கப்புறம் எம் தனலக்ஷ்மி நேச்சுரல் தெரப்பி. மொத்தம் இவ்வளோ பேர் இது வந்திருக்கு. இதுதான் வந்து ஜேஎஸ்எஸ். இது பேர் வந்து short term course. Short term கோர்ஸ்னால் அந்த ஆறு மாதம் கோர்ஸ். அதில் எந்த கோர்ஸ் வேணாலும் நம்ம வந்து நம்ம மொத்தம் இருபத்தஞ்சி கோர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. Beautician course, natural therapy, food reflexology, hand reflexology சொல்லிகிட்டே போகலாம். இருபது இருபத்தஞ்சி கோர்ஸ் இருக்குது. அதில் வாங்கினவங்க M Dhanalakshmi, S Kavitha, N Yashoda, Subha, S Kanniyappan, Shanthi மோகன், எஸ் மோகன், எம் சந்துரு, இவ்வளோ பேர் வந்து வாங்கியிருக்காங்க. நீங்கள் வேணால் சொல்லுங்கள். பேட்ச் ஃப்ளவர் ரெமெடிஸ் இருக்குது, சைக்காலஜி வித் ஃப்ளவர் ரெமெடிஸ் இருக்குது, ஹோமியோபதி வித் ஃப்ளவர் ரெமெடிஸ் இருக்குது, அப்புறம் பயோகெமிஸ்ட்ரி வித் ஃப்ளவர் ரெமெடிஸ் இருக்குது, அப்புறம் வெறும் ஃப்ளவர் ரெமெடிஸும் இருக்குது. உங்களுக்கு என்ன கேட்டாலும் எது வேணாலும் நாங்கள் பாடம் நடத்தி ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு நாங்கள் சர்டிஃபிகேட் வாங்கி தரோம். ஜேஎஸ்எஸ், இது ஜேஎஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்லி சர்டிஃபிகேட். பிஎஸ்எஸ்ல பார்த்தீங்கன்னா certificate, mark sheet with I D card மூணுமே கொடுப்பாங்க. ஜேஎஸ்எஸ்ல சர்டிஃபிகேட் மட்டும் கொடுப்பாங்க. இதுதான் வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட். அவங்களோட லோகோ இருக்கும், சீல் இருக்கும், சைன் இருக்கும், பேக்ரவுண்டில் வந்து அந்த அது பேர் என்னமோ சொல்லுவாங்கல்ல, வாட்டர் மார்க், அதெல்லாம் இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.